Sindhu Bhairavi new promo. சுமங்கலி பூஜையை பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணும்போது ஒரு ட்ராமாவை போட்டு அது பெரிய பிரச்சனையே பண்ணிடுறாங்க மகா. உடனே என்னாச்சு திடீர்னு மகாக்குன்றாங்க. என்னால் முடியலக்கா, எனக்கு ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே திடீர்னு எப்படி இப்படி ஆச்சு, இங்கே என்ன கொட்டியிருக்காங்க, எனக்கு இடுப்பு வலிக்குதுன்றாங்க. சிவா இருந்துட்டு அம்மா உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, நடுங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்றாங்க. சிவா உனக்கு தான் தெரியல, இங்கே ட்ரீட்மெண்ட் பாருன்றாங்க. என்னங்க சுமங்கலி பூஜை நடந்துட்டு இருக்குப்பான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே பெரியம்மான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. உடனே இந்த இடத்துல பூஜை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, இன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுமங்கலி பூஜையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம ஒன்று நினச்சா இங்கே நடக்கிறது வேற ஒன்றையா இருந்துச்சு, அப்போ கூட வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறாள் பாரு, இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்கிறா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க மகா. சிவா முடியலப்பா ஹாஸ்பிட்டலுக்கு இது கூட்டிகிட்டு போமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, லைட்டாக சுளுக்கு பிடிச்சிட்டு இருக்கு, நான் கொடுக்குற டேப்லெட்டை போட்டிங்கன்னாவே செட் ஆகிடுமான்றாங்க. இங்கே பூஜை நடந்துட்டு இருக்கு. பெரியம்மா சொல்கிறாங்களம்மா, உனக்கு உன் பெரியவதாம்மா முக்கியம் இல்லை, நான் முக்கியம் இல்லைன்றாங்க. அப்படி ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. இல்லை சிவா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், உன் பெரியம்மா என்ன சொன்னாலும் உன் கொட்டுற, ஆனால் நான் என்ன சொன்னாலையும் அதை கேட்க மாட்டேங்கிற, அந்த அளவுக்கு உன் பெரியம்மா முக்கியமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அம்மா அது வந்து போதும் நிப்பாட்டு சிவா, நீ வர வர ரொம்ப மாறிட்டே வர, நீ மாறினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்ட்டு எல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பூஜையுமே ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிட்டு இருக்கு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.